கலாத்தியர் ஐந்து. இந்த ஐந்தாவது அதிகாரத்துல மொத்தம் நான்கு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அன்பாக நடந்து கொள்ள பவுல் கூறிய அறிவுரை. ரெண்டாவது ஆவிக்கேற்றபடி நடக்க பவுல் கூறிய அறிவுரை. மூன்றாவது மாம்சத்தின் கிரியைகள். நான்காவது ஆவியின் கனிகள். இப்போ ஃபர்ஸ்ட் அன்பாக நடக்க பவுல் கூறிய அறிவுரை. நீங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டால் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இராது. விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளுகிற மனுஷன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாயிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் அப்படின்னு சொன்ன பவுல் மேலும் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? புளிப்புள்ள கொஞ்ச மாவானது பிசைந்த மா அனைத்தையும் உப்ப பண்ணும். உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் தனக்கேற்ற ஆக்கினையை அடைவான். உங்களை கலக்குகிறவன் தரிபுண்டு போனால் நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுவாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். நீங்கள் சுவாதீனத்திற்கு அழைக்கப்பட்டபடியால் அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும் சொல்லி பவுல் சொல்றாரு. அடுத்தது ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள சொன்ன அறிவுரை. நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். நீங்கள் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அடுத்தது மாம்சத்தின் கிரியைகள் எவை அப்படின்னா, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள்.
இது எல்லாமே மாம்ச கிரியைகள். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லைன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ஆவியின் கனிகள் எவைன்னு சொல்றாரு. என்னதுன்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இது இவ்வளவும் ஆவியின் கனிகள். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லைன்னு சொல்றாரு. அடுத்தது கிறிஸ்துவினுடையவர்கள் எதை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்னா தங்கள் மாம்சத்தையும் இச்சை, ஆசை இதையெல்லாம் சிலுவையில அறைந்திருக்கிறாங்க. தங்களுடைய மாம்சத்தை, ஆசையை, இச்சையை இது எல்லாத்தையும் யாரு சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்னா கிறிஸ்துவினுடையவர்கள். அடுத்தது வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரையொருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் இப்படின்னு பவுல் வந்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல சொல்றாரு.